Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். கர்த்தருடைய சமாதானத்திற்காய் நாம் தேவனை அனுதினமும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். நாம் வாழும் இந்த உலகத்தில் இன்னும் கோலியாத்துக்கள் சுற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். இயற்கை சீற்றம், புது புது வியாதிகள், வஞ்சகங்கள், சத்திய வஞ்சகமும் கூட நடக்கிறது. பிரிவினைகள், குடும்ப பிரிவினைகள், மன அழுத்தம், மன உளைச்சல், இன்னும் மிகப்பெரிய சவால்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நம்முடைய தூக்கத்தை கெடுக்கிறதாயும் நம்முடைய சந்தோஷத்தை அவைகள் குறைக்க பார்க்கிறதாயும் இருக்கிறது என்பதை நாம் கண்ணார காண்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடைய ஜனங்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறவர்களே, அப்ப என்ன சொல்றாரு? நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். God says, don't worry about the worst situations. நாம் தேவன் மேலே நம்முடைய கண்களை பதிய வைக்க வேண்டும். இந்த உலகத்தின் பேரிலே அல்ல, இந்த உலகத்திலே நடக்கிற நிகழ்வுகளையும் செய்தித்தாள்களிலே வருகிற சம்பவங்களை கேட்டு கலங்கி நிற்காமல் நாம் தேவன் பேரிலே நம்பிக்கை வைக்க வேண்டும். Fix your thoughts on God. முதலாவது நீங்க தேவனை பாருங்க. You face giants by facing God first. தேவனை நோக்கி பாருங்க. உங்கள் நினைவுகளை தேவன் மேலே வைத்திருங்கள். தாவீதை பாருங்கள். தாவீதினுடைய ரகசியம் அவருடைய ஜெப வாழ்க்கையிலே அடங்கியிருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படித்தான் எழுதினார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். When you start praying, when you start believing, when your thoughts are fixed on God, நீங்க தேவன் பேரிலே உங்களுடைய எண்ணங்களை வைக்கிற பொழுது உலகத்தில் என்ன நடக்குது, ஐயோ எனக்கு ஏதாவது நடந்துடுமா, ஐயோ நாளைக்கு என்ன ஆகுமோ என்று சொல்லி அவைகளோடு கூட நம்ம போகாம என்ன என்னை சுற்றி நடந்தாலும் எனக்கு எல்லாவற்றை கவனித்துக் கொள்ளுகிற என்னை தம்முடைய பூரண சமாதானத்தினாலே நிரப்புகிற தேவன் என்னோடு இருக்கிறார் என்பதை நாம் கவனித்திருக்க வேண்டுமா? உலகத்தில் என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க, என்ன நடந்து கொண்டிருக்கோம், நடக்க போகிறது, என்ன வியாதி வருகிறது என்பதல்ல. கர்த்தர் என்னை சகலவற்றையும் விடுவித்து என்னை தாண்டி வர செய்கிற அந்த மகிமையின் தேவன், அந்த சமாதானம் கெட்டு போகாம பூரண ச with perfect peace God will make you to cross over everything. அப்படி உங்க மனதின் எண்ணங்களை அவர் மேலே வைக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், உனக்கு நீ தேவனை நோக்கி நம்பி இருக்கிற பொழுது உனக்கு வேதம் சொல்லுகிறது மிகுந்த மன உறுதியோடும், அல்லேலூயா, அந்த மனசு வந்து you will become very stronger, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும் உங்கள் மைண்டு. அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான். டேவிட், தாவீது அப்படிதான் அந்த ஜெயத்தை அவன் அனுபவித்தான். You have to pray hard and long. நீங்கள் உறுதியாய் ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. அந்த தேவன் பேரில் உறுதியான ஒரு மனதை வைத்து நாம் வேண்டுகிற பொழுது உன் ஜெபத்தை கேட்கிறார். உனக்கு பரிபூரணமான சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது அப்படிதான் வேண்டினான். சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஒன்று ரெண்டு வசனங்களிலே, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கனங்கள் கடந்து போகும் மட்டும் உமது சட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். ரெண்டாவது வசனத்துல, எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். He is so confident looking at God, fixing his thoughts on God. அவனுக்கு வந்த எல்லா அந்த நெருக்கடியிலும் கஷ்டங்களிலும் நான் சொல்றேன், எல்லா விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உமது சட்டைகளை நிழலை வந்து அடைகிறேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க அந்த அனுபவம், அந்த ஒரு வாஞ்சை. அந்த மாதிரி என்ன எனக்கு வேணும், என்னதான் வந்தாலும் பரவாயில்லை, எல்லாம் கடந்து போக மட்டும் அப்படி சிறகுகளின் நிழலில் நான் மறைந்து கொள்ளுவேனே. அந்த ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். எனக்கா யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிட, உங்க பூர்ண சமாதானம் உங்களுக்கு வரும். நீங்கள் அவரை பற்றி கொண்டிருக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் பனிரெண்டு ரெண்டிலே வாசிக்கிறோம், fix your eyes on Jesus. இயேசுவை நோக்கி உங்களுடைய கண்கள் அவர் மேலே பதிய வையுங்கள். உலகத்தின் மேல் அல்ல, உலகத்தின் எண்ணங்களின் மேல் அல்ல, நிகழ்வுகளின் மேல் அல்ல, செய்தித்தாள் அல்ல, டிவியில் வருகிறதின் பேரில், என்றென்றைக்கு மாறாதவராயிருக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன் பேரில் உங்களுடைய எண்ணங்களை வைங்க. அவர் மகிமையின் கர்த்தர், என்னை கடத்தி நடத்தி கொண்டு போவார். நான் சுகபத்திரமாயிருப்பேன். விக்கனங்கள் கடந்து போக மட்டும் அந்த நிழலின் மேலே சிறகு என்னோடு கூட இருக்கும். எனக்காய் கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா?
மகா பரிசுத்தமான பிதாவே, எங்களை உலகத்தின் எண்ணங்களிலும் மாமிசத்தின் எண்ணங்களிலிருந்து விடுவித்து உம்மை போல் இந்த உலகத்தில் எண்ணம் கொண்டவர்களாய் வாழ எங்களை தெரிந்தெடுத்து தப்புவித்தீரே. உம்முடைய தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்களுக்கு எதிராக எழும்புகிற விக்கனங்கள் சவால்கள் கடந்து போக மாட்டோம். உம்முடைய சிறகு நிழலிலே நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் மறைத்து கொள்ள வல்லவராயிருக்கிறீர். நீர் சர்வ வல்ல தேவன். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு ராஜா உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானுடைய மகிமையே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வின் சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலும் நீர் மகிமையாய் எழுந்தருளி ஜெயத்தையும் கிருபைகளையும் தயவை தந்து இந்த காலையிலே நீர் பலப்படுத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். வல்லமையுள்ள கரத்தினாலே நீர் தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இப்படி வீடுகளில் இவர்கள் மேலே தெளிக்கப்படுவதாக. பரிசுத்தாவியானுடைய அக்கினி மழையாய் இவருடைய வீட்டுக்குள்ள எல்லைகளில் இறங்கட்டும் என் ஜீசஸ். ஜெயத்துக்காய், விடுதலைக்காய், சுகத்துக்காய், பலத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.